Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் பாமக இருக்கிற சண்டை நீடிச்சுட்டே தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது வரைக்கும் ஆஹ் பதவியிலிருந்து ஒருத்தர் நீக்கிறது, அப்புறம் ramadoss சேர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்துச்சு. இப்போ அது அதனுடைய அடுத்த கட்டமா பார்க்கும்போது ஆஹ் சேலத்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏவான அருளை வந்துட்டு அடிப்படை பொறுப்புல இருந்து நீக்கி இருக்கிறாரு anbumani. ஆஹ் கூடவே சேர்த்து ஆஹ் கொறடா பதவியிலிருந்து அவரை விலக்க சொல்லி நேற்று வந்துட்டு anbumani சார் தரப்புல இருந்து போயிட்டு ஆஹ் சபாநாயகருக்கு கடிதம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா ramadoss பாத்தீங்கன்னா அவரு கொறடாவை தான் தொடர்வாருன்னு சொல்லி அவரு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க? இப்போ நிர்வாகிகளை வந்துட்டு நீக்கிறது ஓகே, ஆனா அதுக்கு அடுத்த கட்டமா போயிட்டு அரசியல் அதிகாரத்துல இருக்கிற ஒரு நீக்கிறவரை எப்படி பாக்குறீங்க?
ஈரான் இஸ்ரேல் போர் கூட முடிவுக்கு வந்துவிடும், ஆனால் anbumani ராமதாசுக்கும் ராமதாசுக்கும் நடக்கிற போர் முடிவுக்கு வராது என்று சொல்கிற அளவுக்கு தான் இருவருக்கும் இடையிலான சண்டை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. anbumaniக்கு அரசியல் என்பதே கிஞ்சித்தும் தெரியவில்லை என்பதைத்தான் இந்த கொறடாவை நீக்க வேண்டும் என்கிற இந்த நடவடிக்கை. கட்சிக்கு மொத்தமாக இருப்பதே ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள்.
ம்.
அதுல கொறடாவாக இருக்கிற அருள் நேரடியாக ramadoss பக்கம் நிற்கிறார். anbumaniயின் பக்கம் நிற்கவில்லை என்பது மட்டுமல்ல, ramadoss பக்கம் நிற்கிறார் என்பது மட்டுமல்ல, anbumaniயை விமர்சிக்கிறார்.
ம்.
ஜி கே மணியும் ராமதாஸோட தான் இருக்காரு, சட்டமன்ற கட்சிக்கு தலைவர் அவரு.
ம்.
ஆனா ஜி கே மணி இன்னைக்கு காலையில கூட எந்த விமர்சனத்தையும் anbumani மீது வைக்காமலேயே ஒரு ஓ பன்னீர்செல்வத்தை போலவே ஜி கே மணி காட்சி அளிக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் அந்த சாந்த சொரூபியாக, அடக்கத்தின் அடையாளமாக எப்படி ஜெயலலிதா இருந்த போது வெளிப்பட்டாரோ அதே ரீதியில் தான் அவங்க ஐயாவிடத்திலும் சின்னையாவிடத்திலும் தொடர்ந்து வெளிப்படுகிறார் ஜி கே மணி.
ம்.
அதுதான் ஜி கே மணி மீது உச்சபட்ச கோபத்தை உண்டாக்குது anbumaniக்கு. சகுனி மாதிரி அமைதியா இருந்துகிட்டே எல்லா வேலையும் எங்க அப்பாட்ட பார்த்து விடுறது இவருதான் அப்படின்னு நினைக்கிறாரு anbumani. இன்னைக்கு கூட பாருங்களேன், அந்த மெல்ல வளர்ந்த அந்த தாடி, சோகமே உருவான அந்த முகத்தோடு, இது ஒரு கட்சிக்கு உகந்த போக்கில்லை.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு சீனியர் லீடர் தானே, நீங்க பேசி சமாதான முயற்சி எடுக்க வேண்டியதானே? இல்லைன்னா நீங்க என்ன நிலைப்பாடுன்றதை அறிவிச்சிடலாம்ல. அந்த அமைதியாக கடந்து போறது இருக்குல்ல, அது வந்து anbumaniயை ரொம்ப எரிச்சல் ஊட்டுவதாக நான் கருதுகிறேன். ஏன்னா அந்த அணுகுமுறை தான் anbumani.
இல்ல, ஒவ்வொரு முறை பிரச்சனை வரும்போதும் அவர் வந்துட்டு நான் மன உளைச்சல்ல இருக்கேன், தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லி தானே வெளிப்படுத்திட்டே இருக்காரு. அவங்க உட்காந்து பேசினா போதும், சரியா போயிரு சரியா போயிருன்னு வெளிப்படுத்திட்டே இருக்காரு.
இல்ல இல்ல அந்த வெளிப்படுத்துதல் கூட anbumani ராமதாசுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுப்பது என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா, நீங்க வந்து ramadoss பக்கம் மெதுவா பிள்ளைய கிள்ளிட்டு anbumani பக்கம் போய் தொட்டில ஆடுறீங்கன்னு anbumani கருதுறார். அது உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா தொடர்ந்து பயணித்து வந்திருக்கிற ஜி கே மணி போன்றவர்களுக்கு anbumaniயினுடைய நடவடிக்கையின் மீது விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், அதை நேரடியாக சொல்ல முடியாமல் இருக்கலாம். அதை போய் தன்னுடைய தலைவராக இருக்கிற ramadoss கிட்ட அவர் சொல்லலாம், அதெல்லாம் வேறு. ஆனா இந்த அணுகுமுறையை நான் குறை சொல்ல மாட்டேன். ரெண்டுக்கும் நடுப்பற அப்பாவா பிள்ளையான்னு பார்க்கும்போது தலைவர் தலைவர் புள்ளைன்னு நிறைய நெருக்கடிகளுக்குள்ள இப்ப கட்சிகள் ஆட்படுறதை நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி ஆட்பட்டு இருக்கிறாருன்னு தான் புரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம அருள் விஷயத்துக்கு வருவோம். அருள் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் அன்புமணி ராமதாஸுக்கு அரசியல் தெரியலன்னு நான் சொன்னேன்னா, மொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அஞ்சு பேர் சார். அதுல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணியுடைய ஸ்டாண்டு எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ம்.
அன்புமணி பக்கமும் இல்ல, ramadoss பக்கமும் இல்ல. ஆனா ராமதாஸை எதிர்த்து எந்த முடிவும் எடுக்க மாட்டார்.
ம்.
அருள் நேரடியா ramadoss பக்கம் போயிட்டார். மீதம் இருப்பது மூணு பேர். இப்ப கொரோனாவை நீக்கிறதன் மூலமாக, கொறடாவாக மயிலம் சிவகுமாரை நியமிப்பதன் மூலமாக சட்டப்பேரவையில என்ன பெரிய மாற்றம் நிகழ்ந்துற போது? அன்புமணியினுடைய முடிவுக்கு எதிராக முடிவெடுத்துருவாங்களா சட்டமன்றத்துல? அப்படி ஏதாவது ஒரு தேவை சட்டமன்றத்துக்கு இருக்கா?
இல்ல.
கொறடா உத்தரவை மீறிட்டாங்கன்னு சொல்றதுக்கான சூழல் சட்டமன்ற காலத்துல இப்ப உருவாகுமா? இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. அப்ப இதுல வந்து எந்த விதமான பெனிஃபிட்ஸும் இல்லை. ஆனா இது anbumani ramadoss செய்யறாரு. ஏன் செய்யறாரு அப்படின்னா, அதிகாரம் என்கிட்ட இருக்கு, கட்சி என் கண்ட்ரோல்ல தான் இருக்குங்கிறத எல்லா வகையிலையும் நிரூபிக்கிறதுக்கு அவர் தயாராகிறாரு.
ம்.
அதை சட்டமன்றத்துக்குள்ளேயும் கொண்டு போய் நிரூபிக்கிறதுக்கு தயாராகிறாரு. ஆனா இவர் கொடுத்த கடிதமே செல்லாது. முதல்ல தேர்தல் ஆணையம் யாரை அங்கீகரிச்சிருக்கு?
ம்.
உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள உங்களை அங்கீகரிச்சிருச்சா? உங்களை இன்னும் அங்கீகரிக்கல. நீங்க தான் தலைவர்னு கெசட்ல இருக்கிறதா சொல்றீங்க, தேர்தல் ஆணையம் கெசட்ல இருக்கிறதா சொல்றீங்க. ஆமா, உண்மைதான். ஆனா கட்சியினுடைய பைலா நிறுவனருக்கு கட்டுப்பட்டிருக்கணும்னு சொல்லுது. கட்சியினுடைய பைலா பெருசு இல்ல.
ம்.
இப்ப அதிமுக விவகாரத்துல எதிர்கட்சி தலைவர் என்கிற அந்த இடம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு, எதிர்கட்சி துணைத் தலைவருங்கிற இடம் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு. எதிர்கட்சி துணைத் தலைவர் இருந்து நாங்க நீக்கிட்டோம், நீங்க சேரை விட்டு நகட்டுங்கன்னு சொல்லி தொடர்ந்து அதிமுக பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இந்த விவகாரம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வருகிற வரை எந்த முடிவும் எடுக்க மாட்டோம்னு சபாநாயகர் சொன்னார். இதான் சபாநாயகருடைய ஸ்டாண்டு.
ம்.
அதிகாரப்பூர்வமா எதுவா இருந்தாலும் ப்ரூவ் பண்ணிட்டுங்க, கோர்ட்ல நிரூபிச்சிருங்க, இல்ல நீங்க எடுத்த முடிவு சரிதான்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிடட்டும். இந்த பிரச்சனையெல்லாம் டிஸ்பியூட் எல்லாம் இருக்கும்போது சும்மா சீட்டு கொடுக்காத சீட்டு கொடுக்காத என்கிட்ட வராதன்னு சொல்லிட்டார் சபாநாயகர். அதே நிலைப்பாட்டை தானே இப்ப இந்த விவகாரத்திலும் எடுக்க முடியும். கட்சியினுடைய பைலா என்ன சொல்லுது? நிறுவனருக்கு கட்டுப்பட்டு தான் தலைவர் இயங்கணும். கட்சி பைலாவை திருத்திட்டீங்களா? நீங்க மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டினா கூட, பொதுக்குழு செயற்குழு முடிவெடுத்தால் கூட, சிறப்பு அழைப்பு அனுப்பப்பட்டு நிறுவனருடைய ஒப்புதல் பெறப்பட்டு தான் அவற்றை நீங்கள் செயல்படுத்த முடியும்.
ம்.
இதான் கட்சியினுடைய பைலா சொல்லுது.
கண்டிப்பா.
அப்ப நீங்க நிறுவனரே இல்லாம ஒரு முடிவு எடுக்கிறீங்கல்ல, அந்த முடிவு செல்லுமா செல்லாதான்னு யார் சொல்லணும்? ஒண்ணு நீதிமன்றத்துக்கு போறா நீதிமன்றம் சொல்லணும், இல்ல தேர்தல் ஆணையம் சொல்லணும். anbumani ramadoss எடுக்கிற முடிவு தான் சரியான முடிவு, அந்த முடிவு தான் கட்சியை கட்டுப்படுத்தும்னு யார் சொல்லணும்? தேர்தல் ஆணையம் சொல்லணும். நிறுவனருக்கு அதிகாரம் இல்லை, தலைவருக்கு தான் அதிகாரம் சொல்லணும். இது ரெண்டுமே நடக்கல இன்னும். இப்ப இவர் நீக்கிட்டேன்னு சொல்லிட்டாரா?
Ramadoss ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு, கொறடாவாகவே தொடருவார்னு. இப்ப சபாநாயகர் என்ன பண்ண முடியும்? கட்சியை பொறுத்த வரைக்கும் நிறுவனர் தான் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு.
ம்.
எனவே அவர் கொடுத்திருக்கிற கடிதம் தான் அதிகாரப்பூர்வ கடிதம்னு எடுத்துக்கொள்ளப்படும். எனவே அருள் தொடர்வார். ஆனா இதன் மூலமாக என்ன anbumani சாதிச்சிட்டாரு, anbumani க்கு என்ன பெரிய பொலிட்டிக்கல் கெயின் இருக்கு, அதை நீங்க பார்க்கணும்ல.
ம்.
அருள் தன் மீது விமர்சனத்தை வைக்கிறார் என்பதால் அருண் அண்ணா அருள் அண்ணா கட்சியில ஒண்ணுமில்லாம செய்துட்டேன், அதிகாரத்திலையும் ஒண்ணுமில்லாம செய்திருவேன் அப்படிங்கிறத அவர் வந்து காட்டுவதற்காக இவ்வளவு முயற்சிகளை எடுக்கிறார். ஆனால் இந்த முயற்சி எந்த வகையிலும் பயன் தராது. அது இன்னும் பின்னடைவைத்தான் anbumani ramadoss உக்கு தரும் என்று anbumani க்கு பக்கத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் anbumani க்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். பாவம், அவர் அவசர கதியில் என்ன செய்வது என்று தெரியாமல் அள்ளி தெளித்த கோலம் போல நடந்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் நிதானமா இருங்க anbumani, ஏன் அவசரப்படுறீங்க, எல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தணும். அவங்க கொஞ்சம் ஏத்தி விடுறாங்க பாருங்க, சின்னையா பாத்தீங்களா சின்னையா, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க சின்னையா, விடக்கூடாது சின்னையா அப்படின்னு உடனே இவரும் இந்த மேடையில ஏய் ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ற anbumani ன்னு நினைச்சியா, என்ன நினைச்சுக்கிட்ட என்ன நீ வேட்டிய மடிச்சு உம் அப்படின்னாரு பாத்தீங்களா மேடையில. அந்த மாதிரியே இவர் அரசியல் நடவடிக்கைகளும் இயங்கி கொண்டிருக்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ரைட். இப்போ ஜி கே மணி பக்கம் பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் சொன்னது வந்துட்டு நான் மன உளைச்சலுக்குன்னு வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. ஆனா இப்போ கட்சி நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் அடிமட்ட தொண்டர்கள் வரைக்குமே மன மனவேதனையிலும் கலக்கத்திலையும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்துறாரு. இப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? திரும்பவும் சொல்ல போனோம்னா ஆட்சியோட அதிகாரத்திலே வந்துட்டு கை வைக்கிறாரு. இது கட்சி இவ்வளவு போராடுறது, சண்டை போடுறது எல்லாமே அந்த அதிகாரத்தை பிடிக்கிறது தான். அந்த அதிகாரத்துல இருக்கிறத ஒருத்தரை நீக்கிறது அப்படிங்கறதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு சிக்னல் கொடுக்குன்னு நினைக்கிறீங்க? மக்களுக்கு அது எப்படி வந்துட்டு ரீச் ஆகும்?
அதிமுகவோடு கூட்டணி அப்படின்னு ஒரு தரப்பும், திமுகவோடு கூட்டணி அப்படின்னு ஒரு தரப்பும் பாமகவுக்குள்ள நிலவுறதாக ஒரு பார்வை வெளியில வருது இல்லையா? இதுவே ஒரு செட்பேக் தான். ஒரு கட்சி எப்ப பலமா இருப்பதாக தொண்டர்கள் நினைப்பாங்க அப்படின்னு சொன்னா, நம்முடைய வருகையை கூட்டணி கட்சி ஆவலோடு எதிர்பார்க்கிறது.
ம்.
நாம எங்க போய் கூட்டணி வைக்கணும்னு நாம நினைக்கிறோமோ அந்த கட்சி நம்மளை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்குது அப்படிங்கும் போதுதான் அந்த தொண்டர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. இப்ப தேர்தல் களம்ன்றதுதான் ஒரு கட்சியை உயிர்ப்போடு வச்சிருக்கும். எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, சின்ன லெட்டர்பேடு இயக்கமாக இருந்தாலும் சரி, அதிகார அரசியலுக்கு போய்விட்டு வந்திருக்கிற ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி.
ம்.
அப்ப தேர்தல் களம் நெருங்குது. இந்த நேரத்துல ரெண்டு கட்சியுமே சிவப்பு கம்பளம் விரிக்கலைனாலும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் வாங்க வாங்கன்னா அது கூப்பிடணும்ல. ரெண்டு கட்சியும் கூப்பிடவே இல்லை.
ம்.
அப்போ anbumani தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் சமிக்கையில கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஜெயலலிதாவை பாராட்டுறாரு, அதிமுக அரசை பாராட்டுறாரு, திமுகவை எதிர்க்கிறாரு. ஆனா எந்த சமிக்கையும் அதிமுக தரப்பிலிருந்தும் இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி தரப்பிலிருந்தும் இல்ல.
திமுகவுக்கு மெல்ல பச்சை கொடி காட்டுவதை போல கொடியை அப்படி தூக்குற மாதிரி தூக்கிட்டு அப்படி கீழே வைக்கிறாரு, கொடியை தூக்குறது மாதிரி தூக்கிட்டு திரும்ப கீழே வைக்கிறாரு. இது ராமதாசுடைய ஸ்ட்ராட்டஜி. திமுக ஏதாவது ஒரு சமிக்கை கொடுக்கணும்ல, கொடுக்கல.
ம்.
திமுகவுல இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவரும் யாரும் வந்து பார்க்கல. திமுகல இருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட, அந்த பகுதியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் கூட மரியாதை நிமித்தமா இந்த அண்ணன் செல்வ பெருந்தகையெல்லாம் போய் சந்திச்சுட்டு வர்றாரு பாருங்க. அவரை எதிர்த்த வாழப்பாடி ராமமூர்த்தியினுடைய மகன் கூட போய் சந்திச்சுட்டு வந்துட்டாரு, நண்பர் ராமசுகந்தன் கூட போய் சந்திச்சுட்டு வந்துட்டாரு.
ம்.
அப்படியெல்லாம் போய் சந்திக்கிறாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சும்மா அந்த பகுதியில இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செஞ்சி மஸ்தான் மாதிரியான நிர்வாகி யாராவது, இல்லைன்னா அந்த லட்சுமணன் ஒரு புதுசா மாவட்ட செயலாளர் போட்டாங்க, அதிமுக எம்பியா இருந்தாரு அவரு, திமுக வந்திருக்காரு, ஒரு மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ அவரு.
ம்.
அவரு அந்த மாதிரி பகுதியில அந்த பகுதியில இருக்கிற யாராவது போய் சந்திக்கணும்ல, இல்ல. சரிங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கைப்பாவை தானே anbumani. குறைஞ்சபட்சம் ஒரு நயினார் நாகேந்திரன் போய் ஆறுதல் சொல்லலாம்ல சார் அவருக்கு.
ம்.
நீங்க கவலைப்படாதீங்க, அதெல்லாம் தேர்தல் ஆணையத்துல நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க, நான் போன் பண்ணி பேசிடுறேன் அமித்ஷா கிட்ட, எல்லாம் பண்ணி விட்டுறலாம், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கன்னாலும் சொல்லணும்ல. அவரை நேர்ல போய் பார்த்து. அவ்வளவு வேணாம் சார். ஏன் சார் இந்த சி வி சண்முகத்துக்குலாம் என்ன சார் ஆச்சு? அதிமுக தானே சார் இருக்காரு. இந்த நேரத்துலயாவது போய் anbumani யை பார்த்து சும்மா தோல்ல தட்டி கொடுத்து, சின்னையா வாங்க, நம்ம பழைய விஷயம்லாம் நிறைய இருக்கு பேசுறதுக்கு, பாத்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லணும்ல. சொல்லல. அப்ப இதுவே ஒரு பெரிய சோர்வை தான் தொண்டர்களிடத்துல தரும். தேர்தலுக்கான அறிகுறிகள் அருகாமையில் தெரியுது. எல்லா கட்சியும் நாங்க இந்த கட்சியில தான் கூட்டணி, இந்த பக்கம் திமுக கூட்டணியில இருக்கிற கட்சியெல்லாம் அடிச்சு சத்தியம் பண்ணுது, நான் திமுக கூட்டணியை விட்டு வெளியவே போக மாட்டாங்கன்னு வைகோலாம் போய் அறிவாலயத்துல போய் ஆஹ் கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்ணிட்டு வர்றாரு ஸ்டாலின் கிட்ட போய், நான் கூட்டணியில இருந்து வெளியிலேயே போல முதலமைச்சரே, தப்பா எதுவும் நினைச்சிடாதீங்க அப்படிலாம் சொல்லிட்டு வர்றாரு.
ம்.
இந்த பக்கம் விஜய் வந்து நேத்து டிக்ளேர் பண்றாரு, நான் தான் சிஎம். அப்ப எலெக்ஷன் ஃபீவர் வந்து அப்படியே ஃபயரா இருக்கு. இந்த நேரத்துல ஒரு நிசப்தம், ரெண்டு பேருக்கு இடையில சண்டை மட்டுமே நடந்துகிட்டு இருக்கு. டெய்லி பத்திரிகையில செய்தி மட்டுமே வருது. ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸ் ஒண்ணும் இல்லை. அப்ப சோர்வு இப்ப ஏற்படத்தானே செய்யும். நிச்சயமாக அந்த சோர்வு மனநிலை ஏற்பட்டிருக்கு. இன்னொன்னு, கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு குழப்பமா இருக்கு. என்ன குழப்பமா இருக்கு அப்படின்னா, ramadoss நியமிக்கிற பொறுப்பு செல்லாதுன்னு anbumani அறிவிக்கிறாரு.
ம்.
anbumani செல்லாதுன்னு சொல்றத ramadoss செல்லும்னு சொல்றாரு. இப்ப தங்களுடைய பொறுப்பு செல்லுமா செல்லாதா, நம்ம நிலைப்பாடு என்னன்னு தெரியாம தொண்டாங்க. அப்ப மாவட்ட செயலாளர் நம்ம ஒரு டிக்ளேர் பண்ணி ஒரு நடவடிக்கை பண்றோம்னா, நாளைக்கு ஐயா சின்னையா நீக்கிவிட்டாருன்னா, நம்ம சின்னையா நீக்கிறது படி மாவட்ட செயலாளர் இல்லையா, இல்ல ஐயா நியமிச்சபடி மாவட்ட செயலாளரா?
ம்.
ஐயா நியமிச்சபடி நாம மாநில பொறுப்பாளர் இல்லையா, இல்ல சின்னையா நம்மளை நியமிச்சது மாதிரி நம்ம மாநில பொறுப்பாளர். இப்ப இந்த குழப்பம் வந்துச்சு, நம்ம இருக்கமா இல்லையாடா, அந்த மனநிலைக்கு தொண்டர்கள் வந்துட்டாங்க. இது ஒரு பெரிய சோர்வை தான் தரும். இப்ப ஜி கே மணி கூட என்ன நினைப்பாருன்னா, நம்ம எதையாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்ல போய் கௌரவ தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிட்டோம்னு சின்னையா நம்மளை அறிவிச்சுட்டாருன்னா நம்ம அரசியல் வாழ்க்கை என்னத்துக்கு ஆகுறது?
ம் ம்
இவ்வளவு காலமா பயணிச்சிட்டோமே, நகமும் சதையுமா ஐயாவோட இருந்துட்டோமே, ராமதாசன்னா ஜி கே மணி, ஜி கே மணினா ராமதாசன் பேர் வாங்கிட்டோமே, சொன்னதெல்லாம் செஞ்சிருக்கமே தலைவரா இருக்கும்போது, அந்த பேருக்கு ஆபத்து வந்துருமேன்னு அவர் தாடியை கூட ஷேவிங் பண்ணாம பாவம் thailapuram thottam வாசல்ல வந்து நிக்கிறார்.
ம்
ஒரு உண்மையிலேயே சோர்வு ஏற்பட்டிருக்கு. பாமகவுக்குள்ள ஒரு அசாதாரணமான சூழல் நிலவுது. அதுல ஒன்னும் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. இதெல்லாம் முடிவுக்கு வருமானு கேட்டா நிச்சயமாக முடிவுக்கு வராது. முடிவுக்கு வர்றது யார் கையில இருக்கு? anbumani கையில இருக்கு. anbumani என்ன செய்யணும்? உட்கார்ந்து பேசி முடிவுக்கு வரணுங்கிறத நான் ஏற்கல சார். அந்த முடிவு வருவதாக இருந்தால் முன்பே வந்திருக்கும்.
ம்
என்ன சார், என்ன கட்சியில வந்து இரண்டாம் கட்ட தலைவராக இருந்து அண்ணா கலைஞரை முன்னிறுத்தியதை போல, அண்ணா நாவலரை முன்னிறுத்தியதை போல, அண்ணா நாஞ்சிலாரை முன்னிறுத்தியதை போலவா இங்க அரசியல் நடக்குது? இல்லைங்க, அவருடைய மகன் அவரு. உட்கார்ந்து வீட்டுல உட்கார்ந்து அம்மா இங்க வாங்கம்மா, அப்பா என்னமோ சொல்றாருமா, நான் சொல்றதே கேட்க மாட்டேங்கிறாருமான்னு பேச முடியும்.
ம்
அதெல்லாம் தாண்டிடுச்சு பிரச்சனை. நாம அதை நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த பிரச்சனையை எப்படி சமாதானமா anbumani கொண்டு போக முடியும் அப்படின்னு சொன்னா, எவ்வளவு நாளுங்க இன்னும் ramadoss கட்சி நடத்த போறாரு? கட்சி உங்க கண்ட்ரோலுக்கு தானே வரப்போகுது. ஏன் இப்ப ஈகோ உங்களுக்கு? இன்னொன்னு அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, செயல் தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் இந்த நிலை மாறும், இப்படியே கட்சியை நடத்தலாம், நல்லா நீ செயல்படு, நான் எந்த விதமான ஆட்சேபனையும் தெரிவிக்கலன்னு சொல்றாரு.
ம்
நான் தான் தலைவரா இருப்பேன்னு சொல்றாரு. இருந்துட்டு போட்டோம். செயல் தலைவரா இருந்து நீங்க கட்சியை இப்ப காப்பாத்தணும்ல சார், பிரச்சனையை சுமூகமான முடிவுக்கு கொண்டு வரணும்ல சார்.
ம்
செயல் தலைவரா இருந்துட்டு போங்களேன், ஒரு மூணு வருஷம் இருங்க, நிலைமை மாறட்டும், தேர்தல் வருது. இந்த நேரத்துல தேர்தல் வெற்றி, கட்சியினுடைய நன்மை, இதைத்தானே பார்க்கணும். நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, நீ சொல்றத கட்சி கேட்கணுமா நான் சொல்றத கட்சி கேட்கணுமாங்கிறதுக்கான காலம் இது இல்ல. இன்னும் ஆறு மாத காலத்துல தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. தேர்தல் தேதி அறிவிச்சுட்டா அதன் பிறகு துண்டகானம் துணியகானம்னு கட்சிகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிற நேரம் வந்துடும். இந்த நேரத்துல நீங்க உட்கார்ந்து மாறி மாறி அறிக்கை கொடுத்து கொண்டிருப்பது எந்த மாதிரியான சூழலை உருவாக்கும்னா, பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற கட்சியை குழி தோண்டி புதைப்பதற்குத்தான் இது பயன்படும். ஒருவேளை அதை கூட நினைக்கிறாங்களோன்னு தெரியல. முடிச்சிடலாம் அந்த கட்சியை, இதுக்கப்புறம் எதுக்கு கட்சி தேவை அப்படிங்கிற மனநிலைக்கு கூட இருவரும் வந்திருக்கிறார்களா என்பது தெரியாது. ஆனால் மிகப்பெரிய சோர்வு கட்சிக்குள் ஏற்பட்டிருக்கிறது என்று ஜி கே மணி சொல்வது நூறு விழுக்காடு உண்மை.
ரைட். இதை சரி பண்ணுவதற்காகத்தான் இப்போ ஜூலை இருபத்தஞ்சுல இருந்து ஆஹ் ramadoss anbumani ramadoss அவர்கள் பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்கலாம்? நிலைமை சீராகிருன்னு பார்க்கலாமா? ramadoss தவிர்த்துட்டு அவர் தொண்டர்களோட வந்துட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்குவாரு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாமா?
சார், இந்த கட்சியினுடைய கட்டமைப்பு ராமதாஸோடது. நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் தொடக்கத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி விவகாரத்துல ஒரு செய்தியை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். கிராமம் கிராமமாக நான் நடந்தேன், என்னுடைய ரத்தமும் வியர்வையும் சிந்தி உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு இந்த கட்டமைப்பு. இதை யார் சொல்றா? ramadoss சொல்றாரு. அதற்கு உண்டான நூறு சதவீத தகுதியும் அவருக்கு இருக்கு. மாறுபட்ட கருத்துக்கு இடமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஊராக போய் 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 இந்த மக்களை சந்தித்து அணி திரட்டியவர் ramadoss. அது சாதி ரீதியா அணி திரட்டினாரு, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா அணி திரட்டினது யாரு? ramadoss தான். அப்ப ராமதாஸை பார்த்து தான் இந்த கட்சிக்குள்ள வந்தாங்க. நிர்வாகிகளிடத்துல ஒரு பிரிவு இருக்குல்ல, ramadoss பக்கம் anbumani பக்கம்னு நிக்கிறது. அது என்னன்னா, நான் சொன்னதுதான், ramadoss இன்னும் எவ்வளவு நாளைக்கு இருக்க போறாரு, ஏன் நாம அவரு கூட போய் நிக்கணும்? இப்ப எதிர்காலம் யாரு அப்படின்னு பார்த்தா anbumani தான். இப்ப anbumani பக்கம் போய் நின்னுட்டா நாம இருப்ப தக்க வச்சுக்கலாம், இந்த மனநிலைக்கு போறாங்க. இன்னொன்னு, anbumani பக்கம் நிக்கிற ஆள்லாம் பாருங்களேன், திலகபாமா நிக்கிறாங்க, அந்த கட்சியினுடைய முன்னாள் பொருளாளர். ramadoss அறிவிப்புப்படி முன்னாள் பொருளாளர், anbumani அறிவிப்புப்படி இன்னாள் பொருளாளர்.
ம், ம்.
அவங்க எப்ப கட்சிக்கு வந்தாங்க?
ம்.
வன்னியர் சங்க வரலாறு என்னன்னு அவங்களுக்கு தெரியுமா? தலித் எழில்மலை என்ன பண்ணாரு அந்த கட்சியிலன்னு தெரியுமா?
ம்.
தீரன் இந்த கட்சியில யாரா இருந்தாருன்னு அவங்களுக்கு தெரியுமா? பழனி பாபா ஏன் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணாருன்னு அந்த அம்மாவுக்கு தெரியுமா? ஏன் வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக ஊர் முழுக்க மரத்தை வெட்டி போட்டாங்கன்னு அந்த அம்மாவுக்கு தெரியுமா? இதெல்லாம் படிச்சிருப்பாங்க. களத்துல இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியில அவங்க பார்த்திருக்காங்களா? அவங்க போய் நிக்கிறாங்க. யார் பக்கம்? anbumani பக்கம். அப்ப anbumani பக்கம் நிக்கிறது ரெண்டே ரெண்டு தான்.
ம்.
ஒண்ணு, கட்சிக்கு புதிதாக வந்தவர்கள். இன்னொன்று, எதிர்கால அரசியலை கணக்கிட்டு அன்புமணியோட ஆள்னு நாம ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டோம்னா அன்புமணியினுடைய இதயத்தில் இடம் பெற்றலாம்னு நினைக்கக்கூடிய எதிர்கால கனவில் இருக்கக்கூடிய ஆட்கள். ஆனா கட்சியினுடைய கட்டமைப்பு யாரோடது? ராமதாஸோடது. ஏன்னு சொன்னா ramadoss தான் இந்த கட்சியை உருவாக்குறாரு. இப்ப ஜி கே மணி மாதிரி ஆள்லாம் பாமகவினுடைய அரிச்சுவடி அறிந்தவர்கள், அருள் மாதிரி ஆள்லாம் பாமகவினுடைய அரிச்சுவடி அறிந்தவர்கள். எங்க ஊர் பக்கம் மா க ஸ்டாலின் ஒருத்தர் இருக்கார், மாவட்ட செயலாளர் இருந்தார், எலெக்ஷன் எல்லாம் கூட கண்டெஸ்ட் பண்ணார், பேரூராட்சி தலைவர்.
ம்.
இப்ப அவர்லாம் ramadoss பக்கம் தான் நிக்கிறாரு. ராமதாச பூத்தா அருள்மொழிய ஜி கே மணியை கூப்பிட்டு தான் எட்டாம் தேதி அவரு கும்பகோணத்துல ஒரு பொதுக்குழுவை நடத்த போறதாக அறிவிப்பெல்லாம் நான் பார்த்தேன் சமூக வலைதளத்துல.
ம்.
அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிப்படையிலிருந்து வளர்ந்தவர்கள், வன்னியர் சங்கத்திலிருந்து வந்தவர்கள் எல்லாம் ramadoss பக்கம் நிற்கிற காட்சியை தான் நாம பார்க்கிறோம். இதுல என்னன்னா, கட்சியினுடைய உறுப்பினர்கள் பெரும்பாலும் ramadoss பக்கம் தான் நிற்பார்கள், தொண்டர்கள் ramadoss பக்கம் தான் நிற்பார்கள். ஏன் ramadoss பக்கம் நிற்பாங்கன்னா, ramadoss அழைச்சுதான் சார் அவங்க வந்தாங்க, ramadoss தான் சார் அவங்க வாடையிலும் கோடையிலும் உடன் நின்றிருக்காரு. நீங்க anbumani எங்காவது ஒரு நாள் ஒரு துக்க நிகழ்வுக்கு கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு மாலை வைக்க போய் நீங்க பாத்துருக்கீங்க. இப்ப போறதை சொல்லக்கூடாது. இந்த பிரச்சனை, இந்த கிளாஷ் வர்றதுக்கு முன்னாடி அவர் போன காட்சியை நீங்க பாத்திருக்கீங்களா?
ம், ம்.
எங்காவது போய் ஒரு ஆர்ப்பாட்ட போராட்ட காலத்துல முன்னின்று அதை வடிவமைச்சதை நீங்க பாத்திருக்கீங்களா? ramadoss அறிவிப்பாரு, ramadoss வியூகம் வகுப்பாரு, இவரு போய் தலைமை தாங்குவார். அது இல்ல, இவரே வியூகம் வகுத்து, இவரே ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து, இவரே அந்த போராட்டத்தை வடிவமைத்த ஏதாவது ஒரு போராட்டம் சொல்லுங்க. ராமதாசுக்கு ஓராயிரம் போராட்டம் இருக்கு.
ஓராயிரம் போராட்டம் இருக்கு சார் ramadossக்கு. நீங்க மெர்சிடிஸ் கார்ல இருந்து இறங்கவே மாட்டார் சார் anbumani. நீங்க அந்த மேக்கப்போட புறப்பட்டு வர்றாருல, அந்த மேக்கப் என்னைக்காவது கலைஞ்சிருக்கா? என்னைக்காவது anbumani முகத்துல வியர்வையை நீங்க பாத்திருக்கீங்களா? என்னைக்காவது anbumaniயுடைய தலை கலைஞ்சு நீங்க பாத்திருக்கீங்களா? ஒரு அரசியல் கட்சி தலைவர் இவ்வளவு மிடுக்காக அந்த முகத்தில் பூசிய பவுடரினுடைய இது கூட அப்படியே மாறாத அளவுக்கு ஒரு களத்துல நின்றுட்டு போறாருன்னா அது anbumani தான். வன்னியர் மக்கள் இப்படியா வாழ்க்கை தரத்துல இருக்கிறாங்க? அவங்களுடைய வாழ்க்கை தரம் இப்படியா இருக்கு? இன்னமும் நோஞ்சான் மக்களாக, இன்னமும் பேச வாயிருந்தும் பேச முடியாத மக்களாக. ramadoss அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த ஊமை ஜனங்கள். உண்மையிலேயே ஊமை ஜனங்கள் சார். உண்மையிலேயே வன்னியர் சமூக மக்கள் அப்படிப்பட்ட மக்கள் தான். அப்போ anbumani வந்து இந்த கட்சிக்குள்ள சிங்காகவே இல்லை. மேல் மட்டத்துல வேணா இந்த அரசியல் வயப்பட்டவங்க இந்த சாதி பெருமை பேசிக்கிட்டு ஊருக்குள்ள சாதி பெருமை பேசி தெரியலாமே தவிர, இன்னமும் காடுகளில் குச்சில்களை பொறுக்கி தங்கள் வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்கிற நிலையில் தான் வன்னியர் சமூகம் இருக்கு.
ம்.
அந்த சமூகத்தோட இன்னும் சிங்க் ஆகல. ஆனா அந்த சமூகத்தோட சிங்க் ஆனவர் யாருன்னா ramadoss தான். அப்போ அந்த ஓட் பேங்க், கன்சாலிடேட்டட் வன்னியர் சமூகத்தினுடைய ஓட் பேங்க் கட்டமைப்பு, இவை எல்லாவற்றிலும் ramadoss தான் லீட் பண்ண முடியும். ramadossக்கு தான் ஹோல்டு இருக்கு. anbumaniக்கு எந்த ஹோல்டும் இல்லைன்றதுதான் யதார்த்தமான உண்மை.
ஓகே. பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் என்ன நடக்குதுன்னு. பல்வேறு முக்கியமான விஷயங்கள் பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.